வணக்கம் மக்களே! உங்க குழந்தைக்கு தேவையான எல்லா பொருட்களும் ஒரே இடத்துல கிடைக்கும் அக்ரிஷ் கிட்ஸ் ஷாப்ல வரவேற்கிறோம். இங்கு புதிய பிறந்த குழந்தைகளுக்கான ஜப்லா, ஸ்வாடில், பிளாங்கெட், தொட்டில் செட் மாதிரி அனைத்து பொருட்களும் கிடைக்கும். மேலும் பிலிப்ஸ் ஏவென்ட், செபமேட், சிகோ, ஏவியனோ பேபி, மேதர்ஸ் பர்ஸ் மாதிரி உலகத்தரமான பிராண்டுகளும். நம்ம கடையில பசங்களுக்கான பார்ட்டி வேர், எத்னிக் வேர் மற்றும் பெண் குழந்தைகள் ஃபேஷன், கஸ்டம் காட்டன் ஃப்ராக்ஸ், ஸ்டைலான ஷூஸ், கேப், சன்கிளாஸ் எல்லாம் கிடைக்கும். அதுக்கு மேல தொட்டில், bed, carry nest, muslin and bamboo collection, குழந்தைகளுக்கு நிம்மதியான உறக்கம் தரும் வகையில். மேலும் குழந்தைகளுக்கான toys, R C cars, baby walker, baby foot chair, Barbie dolls, ride on bikes எல்லாம் ஒரே இடத்தில். நாள் முழுவதும் காலை ஒன்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை திறந்திருக்கும். எண் முப்பத்தி இரண்டு, துர்காலயா சாலை, திருவாரூர். விரைவில் வந்து பாருங்க அல்லது கால் பண்ணுங்க எட்டு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு ஆறு. Akrish kids shop, உங்க குழந்தைக்கு ஸ்டைலும் கம்ஃபர்ட்டும் ஒரே இடத்துல.